தொடர்ந்து வரிசையாக நிறைய ஃப்ளாப் படங்களை கொடுத்து AUDIENCE-ஐ ஏமாத்துற நடிகர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிறது ஆக்டர் விஜய் தேவரகொண்டா அவர்கள். பிகினிங் ஆஃப் the cinema கெரியரில் நிறைய இட்டு படங்களை வந்து இவர் வந்து கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் வேர்ல்டு ஃபேமஸ் லவர் சொல்லி ஒரு ஃப்ளாப் படத்தை வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கம்பேக் கொடுக்கலாம்னு சொல்லி லைகர், குஷி, the family star போன்ற படங்களை வந்து நடிச்சாரு. இந்த மூணு படத்தில் ஒரு படம் கூட சரியா போல. அதுலேயும் இந்த லைகர் படம்லாம் அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. சரி கம்பேக் கொடுக்கலாம்னு சொல்லி கிங்டம் படத்தில் வந்து நடிச்சாரு. அந்த படம் வந்து இப்போ தேட்டரில் ரிலீஸ் ஆகி போயிட்டு இருக்கு. பட் மிக்ஸ் ரிவ்யூஸாக தான் வந்து வாங்கிட்டு இருக்கு. இந்த லிஸ்ட்டாக தான் இருக்கிறது ஆக்டர் நிதின் அவர்கள். ஜெயமன்ற படத்தில் தன்னோட சினிமா கரியர் ஸ்டார்ட் பண்ண இவர் வந்து கடந்த ஒரு சில வருஷமா ஒரு இட்டு படத்தை கொடுக்கறதே வந்து போராடிட்டு இருக்காரு. மச்சர்லா நியோஜக வர்க்கம்ன்ற படத்தில் ஆரம்பிச்ச இவரோட ஃபிளாப் ஜேர்னி வந்து தி எக்ஸ்ட்ரானரி மேன், தம்முடு, ராபின்ஹுட் போன்ற படங்களை வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. ஃபைனலாக இந்த லிஸ்ட்ல ஒன்றா தான் இருக்குது சியான் விக்ரம் அவர்கள். கடந்த ஒரு சில வருஷமா ஒரு ப்ராப்பர் பிளாக் பஸ்டர் இட்டு படத்தை கொடுக்கறதுக்கே இவர் வந்து போராடிட்டு இருக்காரு. சாமி ஸ்கொயர் என்ற ஒரு ஃபிளாப் படத்துக்கு அப்புறம் கோப்ரா, மகான், தங்கலான் போன்ற படத்தில் வந்து இவர் வந்து நடிச்சாரு. இதுல எந்த படமும் வந்து சரியா போல, ஆவரேஜாக தான் வந்து போச்சு. கடைசியா வந்து வீர தீர சூரன் படமும் இட்டு தான், பட் ரொம்ப பிளாக் பஸ்டர் ஹிட்டுன்னு வந்து சொல்ல முடியாது.